ஓ மக்களே, welcome to Telly Talks. Yes, night தூங்குறதுக்கு முன்னாடியே ஒரு அப்டேட் வந்திருக்கு நம்ம எடிட்டர் சைட்ல இருந்து. நாளைக்கு எபிசோடோடைய அந்த அப்டேட் தான். ஆஹ் ரெண்டு ஃப்ரேம், ரெண்டுத்துலேயுமே நம்ம விஜயும் அண்ட் நம்ம குட்டி கேஷு பாப்பாவுமே இருக்காங்க. ஒன்றுத்து வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும், அந்த கண் கலங்கி அந்த எமோஷ்னலாக பாப்பாவை வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு ஆஹ் காவேரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழற சீன், அதாவது நாளைக்கு எபிசோட அந்த ப்ரோமோ கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும். இன்னொரு ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம விஜய் சிரிச்ச முகத்தோட ஃபேஸ்ல எந்த ஒரு காயம் தழும்பு இல்லாம கை இப்படி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அது பாப்பாவா இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி லீஃப் மாதிரி கொண்டு வருவாங்க சில வாரங்களுக்கு பிறகு, அதர்வைஸ் சில மாதங்களுக்கு பிறகுன்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய லீப்லாம் இருக்காது, ஏன்னா பாப்பாவை வச்சிருக்க மாதிரி தான் அதுலேயுமே இருக்கு. ஸோ பாப்பா குட்டியா கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க போல. ஏன்னா கை குழந்தைய வந்து நடிக்க வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அது கஷ்டமும் கூட. ஏன்னா லைட்டு அந்த மாதிரி நிறைய கூட்டம்லாம் இருந்தால் இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே நம்ம பார்க்கணும். ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் குழந்தைனா ரொம்ப அதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் அது ஓரளவுக்கு அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஈவன் ஒரு வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தை கூட அவங்க அப்படி வச்சுட்டு சின்ன பாப்பா மாதிரி காட்டுவாங்க இல்லையா சில சீரியல்ஸில், அந்த மாதிரி இருக்கலாம். But happy face of Vijay பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இம்மிடியேட்டாக ஒரு குட்டி லீப்னு சொல்லும் போது, அதாவது பல வருடங்களுக்கு பிறகு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் என்னென்னமோ சொல்லி பயந்துட்டு இருந்தாங்க. பட் இதை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு. பாப்போம் என்ன மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு எபிசோட்காக நானும் ஏற்கனவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.